Tenth maths third revision question paper பாருங்கள். இந்த கொஸ்டின் பேப்பரை பொறுத்த வரைக்கும் பதினாலு ஒன் மார்க்கில் பதிமூணு ஒன் மார்க் வந்து புக் பேக் தான் வந்திருக்கு. தெரியுதா? ம் ஒரே ஒரு புக்கின் வந்திருக்கு. பார்த்திங்கன்னா, ஒரு உருளையின் ஆரம் இரு மடங்கா மடங்காக்கினால் உருவாக்கப்பட்ட உருளையின் புதிய கன அளவு கொடுக்கப்பட்ட உருளையின் கன அளவை விட டேஸ் மடங்காகும்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு பாருங்கள், உருளையின் கன அளவுக்கு சூத்திரம் என்ன? Pi r squared. அதனுடைய ஆரத்தை ரெண்டு மடங்காக போகிறோம். அப்போ ஆர் எப்படி ஆறது? ரெண்டு ஆறாக தான் whole squared. Two R the whole ஸ்கொயர்டுனா என்னது? நாலு ஆர் ஸ்கொயர்டு ஹெச். நாலை வெளியில் எடு, வெளியிலனா தனியாக வச்சுருங்க. அப்போது நாலு into pi r squared H. இது பழைய உருளையின் கன அளவு, இது புதிய உருளையின் கன அளவு. அப்போ எத்தனை மடங்கு அதிகரிக்கிறது? நான்கு மடங்கு அதிகரிக்கிறது. எல்லாமே புக் பேக் கொஸ்டின் தான். ஒரே ஒரு கொஸ்டின் தான் புக்கின். அடுத்து டூ மார்க் பாருங்கள். டூ மார்க்கில் பார்க்கும்போது இந்த கொஸ்டின்லாம் ஓகே. இந்த கொஸ்டின் பாருங்கள், இருபதாவது கொஸ்டினில் நல்லா கவனமாக கவனிக்கணும். ஏ ஈக்குவல்ட்டுன்னு ஒரு அணி கொடுத்துருக்காங்க. எனில் மைனஸ் ஏயின் நிரல் நிறை மாற்றணின்னு கேட்டிருக்காங்க. ஏயின் நிரல் நிறை மாற்றணின்னா அப்படி போட்டுறணும். மைனஸ் ஏயின் நிரல் நிறை மாற்றி அணினா என்ன செய்யணும்? மைனஸை ப்ளஸ்ஸாக மாற்றணும், ப்ளஸ்ஸை மைனஸாக மாற்றி தான் நிரல் நிறை மாற்றணும். படுத்திருக்கிறத நிற்க வைக்கணும், நிற்கிறத படுக்க வைக்கணும். அடுத்தலாம் கொஸ்டின் ஈஸியாக தான் இருக்குது. அடுத்து ஃபைவ் மார்க்கு. ஃபைவ் மார்க்கில் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதுவுமே இருக்குது, புக்கில் இருக்குது, பார்த்துக்கோங்க. நம்ம கோண இருசம வெட்டிகள் ஒரு புள்ளி வழியாக செல்லும், நம்ம நடுக்கோடுகள் ஒரு புள்ளி வழியாக செல்லும்னு அடிக்கடி பார்த்துருப்போம். இதையும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பார்த்துக்கோங்க. அடுத்த பக்கத்தில் பாருங்கள், என்ன கணக்கு? பனிக்கூழ் கணக்கு, பால் கணக்கு வந்திருக்கு, நாணயம் கணக்கு வந்திருக்கு. அடுத்து நாற்பத்தி ரெண்டாவது கம்பல்சரி கொஸ்டின் பாருங்கள். நான் சொன்ன மாதிரியே முதல் எண் இயல் எண்களின் சராசரி மற்றும் விளக்க வர்க்க சராசரி கேட்டிருக்காங்க. இதை அடிக்கடி கம்பல்சரியில் கேட்குறாங்க, அதனால் நல்லா படிச்சுக்கணும். அடுத்து பள்ளி ஸ்கூல் கணக்கு வந்திருக்கு கிராஃபில். இதில் நாலு சென்டிமீட்டர் விட்டமுள்ள வட்டம் வரைந்து அதன் மையத்திலிருந்து விட்டம் கொடுத்துருக்காங்க. அப்போ விட்டத்தில் பாதி ஆரங்கிறத தெரிஞ்சுக்கணும். Okay, super, thank you.